இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு ஒரு மிக முக்கியமான கடிதத்தை எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் குடியரசுத் தலைவருக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அந்த கடிதம் போயிருக்கு. அந்த கடிதத்தினுடைய முக்கியத்துவம் குறித்து தான் பல விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த கடிதம் போன இதே நேரத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதிகள் முப்பத்தி மூணு பேர்த்துல இருபத்தி ஒரு பேர் தங்களுடைய சொத்து பட்டியலை பொது வெளியில வெளியிட்டிருக்காங்க. இந்திய வரலாறுலேயே பொது வெளியில ஜட்ஜுகள் தங்களுடைய சொத்துக்களை வெளியிடுறது இதுதான் முதல் முறை. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்தியாவில ஜட்ஜான எல்லாரும் எப்படி அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து அதனுடைய ப்ராசஸ் குறித்து ஒரு மிக முக்கியமான விரிவான அறிக்கையை இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அனுப்பிய கடிதம் என்ன, அந்த அறிக்கையில என்ன இருந்துச்சு, எதுக்காக இவ்வளவு வேக வேகமாக இந்தியாவினுடைய நீதித்துறை சார்ந்த மிக முக்கியமான ஜட்ஜுகளுடைய சொத்துக்கள் வெளியே பொது வெளிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், அது தமிழ்க்குரல், நான் உங்கள் சத்யராஜ். கடந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவையே உலுக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து மிக வைரலாக சோசியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா, அதாவது மிக முக்கியமான ஒரு நீதிபதி, அவர் வீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய தீ விபத்து நடக்குது. அந்த தீ விபத்து நடக்கும்போது அவர் அந்த வீட்டில் இல்லை, வெளியூர் போயிடுறாரு. அந்த தீ விபத்து நடக்கும்போது பக்கத்தில் இருக்கவங்க ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த வீட்டில் ஒரு தீ விபத்து நடந்திருக்கு, குறிப்பாக அது ஒரு நீதிபதியினுடைய வீடுன்னு சொன்னப்போ ஃபயர் சர்வீஸ் வந்து அந்த தீயை அணைக்கிறாங்க. அணைக்கும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் அவங்களுக்கு காத்திருந்துச்சு. அது வேற ஒன்றும் கிடையாது, அந்த வீட்டில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இருந்தன. அந்த நோட்டுகள்ல ஏறத்தாழ பாதிக்கு மேல தீயில எரிஞ்சிருச்சு. எப்படி ஒரு ஜட்ஜு வீட்டில் இவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை பதிவு பண்றாங்க. அந்த வீடியோ வந்து வெளியே பப்ளிஷ் ஆகாம கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாளாக வந்து அந்த வீடியோ வந்து பாதுகாக்கப்பட்டுச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வெளியே வந்து இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு, அந்த வீடு யாருடையது அப்படின்னா அந்த யஸ்வந்த் வர்மா அப்படிங்கக்கூடிய நீதிபதியுடையது தான். அப்போ ஒரு நீதிபதி வீட்டில் எப்படி இவ்வளவு பணம், இந்த வீட்டில் இவ்வளவு பெரிய தீ விபத்து நடக்குது, தீ விபத்து நடந்ததுக்கு பிறகும் ஏன் இந்த வீடியோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெளியே வராமல் ஒரு ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு இந்த வீடியோ வெளியே வந்துச்சு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. குறிப்பாக ஆளும் கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு நீதிபதி வந்து இவ்வளவு தூரம் கரப்ட் ஆயிருக்கிறாரு, இவர் மேல வந்து எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கலாம், இவர் வந்து நிறைய பேர்த்து லஞ்சம் வாங்கியிருக்கலாம் அப்படின்லாம் ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. உடனே இந்த நீதிபதி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அலகாபாத் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டார். அந்த நீதிமன்றத்துக்கு மாற்றும் போது அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீங்க குப்பையை தூக்கி போடுற மாதிரி கரப்டடான ஒரு ஆள் வந்து இதில் போடாதீங்கன்னு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு பிறகு பல்வேறு அழுத்தத்துக்கு பிறகு அந்த நீதிமன்றத்திலேயே வந்து அவர் நீதிபதியாக இருந்தார். இவர் மேலே வந்து சுதந்திரமான ஒரு விசாரணை நடத்தப்படணும் அப்படிங்க வரும்போது இந்தியாவினுடைய கொலிஜியம், அதாவது உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய மிக முக்கியமான அதிகாரம் படைத்த கான்ஸ்டிடியூஷனல் பாடியா இருக்கக்கூடிய கொலிஜியம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில வந்து ஒரு விசாரணை குழு அமைத்து ஒரு ஐந்து பேர் கொண்ட நீதிபதி வந்து இந்த விஷயத்தை விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, இவர் ஏதாவது ஒரு வகையில லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த விசாரணையில இன்னும் பல மிக முக்கியமான தகவல்கள் வருது. அதை எல்லாத்தையுமே மொத்தமா தொகுத்து ஒரு கடிதமா ஃப்ரேம் பண்ணி இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு அனுப்பப்படுது. இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இவரா வாலண்டியரா ரிட்டையர்ட் ஆகி போயிடுவாரா, ரிசைன் பண்ணி ஒதுங்கிடுவாரான்னு பார்த்தாங்க. அவர் ரிசைன் பண்ண தயாரா இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு வெளிப்படையாகவே வந்து இந்த கடிதம், இவர் மேல இருக்கக்கூடிய புகார், குற்றச்சாட்டு, அதனுடைய உண்மைத்தன்மை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு கடிதமாக பதிவு பண்ணி ஜனாதிபதிக்கும் பிரதமர் மோடிக்கும் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த இந்த ஒரு ஒரு வார காலகட்டத்தில் நடந்த மிக முக்கியமான விஷயங்கள். அதே சமயத்தில் இந்த ஒரு வாரத்தில் நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீதித்துறையின் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் வரும்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள்ல முப்பத்தி மூணு பேர் இருபத்தி ஒரு பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சொத்து விவரத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. வரலாற்றிலேயே முதல் முறையாக உச்சநீதிமன்றத்தை சார்ந்த நீதிபதிகள் தங்களுடைய சொத்துக்களுடைய விவரங்களை பொது வெளியில் வெளியிடுறாங்க. இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும், பட் ஆனால் பொது வெளியில் வெளியிட மாட்டாங்க. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டோ இல்லை வந்து ஜட்ஜிகளுக்கு ரிப்போர்ட் பண்ணுறதோ இது மாதிரியான ரெசல்யூஷன் அடிப்படையில் சொத்து விவரங்களை கொடுக்கறது வந்து வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் முதல் முறையாக பொது வெளியில் வெப்சைட்டில், உச்சநீதிமன்ற வெப்சைட்டில் வெளியிட்டிருக்கிறது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முப்பத்தி மூணு ஜட்ஜில் இருபத்தி ஒரு பேர் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் கொலீஜியத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அஞ்சு நீதிபதிகள் வெளியிட்டுட்டாங்க. இதை வெளியிடாதவங்க யார் அப்படின்னா Justice P V Nagarathna, J K Maheshwari, Dipankar Datta, அது மட்டும் இல்லாமல் Manoj Mishra, Arvind Kumar, P K Mishra, S C Sharma, P V Varale, N Kotiswar Singh, R Mahadevan, இது மாதிரி பல பேர் வந்து அவங்களுடைய சொத்துக்களை வெளியிடலை. ஏன் வெளியிடலை அப்படின்னு நம்ம இது வரைக்கும் தெரியல. அவங்க கண்டிப்பாக வெளியிடணும் அப்படின்னு இந்தியாவில் சட்டம் இருக்கா அப்படின்னா அது இல்லை. கட்டாயமாக எல்லா நீதிமன்றங்களும் இருக்கக்கூடிய ஜட்ஜுகளும் தங்களுடைய சொத்து மதிப்பை சொல்லணுமா அப்படின்னா சொல்ல தேவையில்லை தான். பட் ஆனால் கடந்த இருபது ஆண்டு காலமாக இது ஒரு மிக முக்கியமான ஒரு விவாதமாக மாறிக்கிட்டே இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அவங்களுடைய சொத்துக்களை வெளியிடணும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற கோர்ட்லேயே ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அந்த ரெசல்யூஷனில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாருமே அவங்களுடைய சொத்து பட்டியல்களை தலைமை நீதிபதிக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னாங்க. உச்சநீதிமன்றமாக இருந்தால் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாட்ட கொடுத்துருங்க, ஹைகோர்ட்டாக இருந்தால் ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அந்த ரெசல்யூஷன் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு சொத்து விவரங்களை தலைமை நீதிபதிக்கு கொடுத்தாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல நடந்த ஒரு மிக முக்கியமான டெவலப்மெண்ட். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீ தலைமை நீதிபதிக்கு மட்டும் கொடுத்தா பத்தாது, பொதுமக்களே இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு நீதிபதியினுடைய சொத்து என்ன அப்படிங்கிறத பொதுமக்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டால் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனால இதை பொது வெளியில நீங்க வெளியிடணும் அப்படிங்கிற விவாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே வந்துச்சு. அந்த விவாதம் வந்தபோது கூட உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, திரும்பவும் அவங்களுடைய இன் ஹவுஸா ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்து அந்த ரெசல்யூஷன் அடிப்படையில அவங்க வந்து பொது வெளியில கொடுக்கறதுக்காக தயாரானாங்க.
அதே ரெசல்யூஷனை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய high court, Delhi high court, Madras, Punjab, Haryana, Kerala, Bombay, Sikkim, Himachal, Rajasthan எல்லா ஹைகோர்ட்டுமே அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, ரைட்டு, நாமளும் வந்து பொதுமக்கள் நம்மளுடைய சொத்து விவரங்களை கேட்டால் கொடுக்கலாம். ஸோ ஓப்பன் டு ஆல். ஒன்றும் நீதித்துறை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு அதிகாரத்தோடு நாம் நம்ம விஷயத்தை மறைச்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தப்பாக போய் முடிஞ்சிடும். நீதிபதிகள் மட்டும் என்ன கான்ஸ்டியூஷனுக்கு மேலே இருக்காங்களா? கான்ஸ்டியூஷன் படி ஒரு பிரதமராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரசிடென்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும், எம்பியாக இருந்தாலும், கலெக்டராக இருந்தாலும் எல்லாருமே அவங்களுடைய சொத்து பட்டியல்களை வந்து பொது வெளியில் விடுறாங்க. விடுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. தேர்தலில் நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு எம்பியோ மினிஸ்டரோ அவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியே கொடுத்தா ஆகணும். அது யதார்த்தமாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டே சொல்லியிருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நபர் வந்து அவங்களுடைய சொத்துக்களை வந்து மூடி மறைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு பிரதமர் ஜனாதிபதியை வெளியிடும் போது ஏன் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வெளியிடக்கூடாது அப்படிங்கிற விவாதம் இந்தியாவில் தொடர்ச்சியாக இருந்துச்சு. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம் அவங்க வெளியிட வேண்டிய தேவை கிடையாது. பட் ஆனால் இது வந்து ஒரு விதமான நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இறுதியாக நீதிமன்றத்தை நம்பி தான் இருக்காங்க. எந்த வழக்காக இருந்தாலும் சரி, நீதிமன்றம், குறிப்பாக உச்ச நீதிமன்றம் எந்த வழக்கு விசாரணையாக இருந்தாலும் ஒரு நீதியை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறதுனால அந்த நம்பிக்கை சார்ந்து நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை அப்படிங்கிறது ஜட்ஜுகள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தானே. ஸோ இப்போ ஜட்ஜுகள் ஏன் இதை மூடி மறைக்கணும், இதை வெளியிட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து குறிப்பாக பொது வெளியில வெளியிடுறதுக்கான ரெசல்யூஷன் கொண்டு வந்தாங்க. இந்த சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னா, அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தினுடைய லா மினிஸ்டர் வீரப்ப மொய்லி ஒரு தனி மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வர்றாரு. அது என்ன மசோதா அப்படின்னா, கட்டாயமாக பீரியாடிக்கலா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஜட்ஜுகள் வந்து அவங்களுடைய சொத்துக்களை வந்து பொது வெளியில வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனி சட்டத்தை கொண்டு வரதற்கான முயற்சி நடந்துச்சு. அது ஹைகோர்ட்டுக்கும் அப்ளை ஆச்சு. ஆனா இது வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய விவாதமா மாறிச்சு. எதிர்த்தரப்பு மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ண பேசினாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீதிமன்றத்துக்குன்னு சில சிறப்பு அதிகாரம் இருக்கு, அதை அவங்களே ரெசல்யூஷன் கொண்டு வந்து அவங்களே அதை வெளியிட்டுக்குவாங்க, ஒரு தனி சட்டம் கொண்டு வந்து அரசாங்கம் இதை நிர்பந்தக்கூடாது, இதை நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய விவாதமே நடந்துச்சு. அந்த விவாதத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசோதா வந்து சட்டமாக மாற்றப்படலை. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விவாதம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கோர்ட்டில் ரெசல்யூஷன் போட்டு அந்தந்த ஜட்ஜு அவங்கவுங்களே வாலண்டியராக வந்து சொத்து பட்டியலை வெளியிட்டுருவாங்க அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினாலு சதவீதம் ஜட்ஜுகள் தான் வந்து சொத்துக்களை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சர்வே வந்து சொல்லுச்சு. அந்த ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறுச்சு. இல்லை இல்லை எல்லாருமே வந்து கோர்ட்டு சொல்லிடுச்சு, ரெசல்யூஷன் கொண்டு வந்துட்டாங்க, ஆனால் இது கட்டாயம் கிடையாது தான், கோர்ட்டோட ரெசல்யூஷனுக்கு பணிஞ்சு ஜட்ஜுகள் வெளியே கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் தான் வந்து எல்லா தகவலிலே தர்றாங்க அப்படிங்கிற ஒரு விவாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது வந்து ரொம்ப வேகமாக நடந்துச்சு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சில அறிக்கையினூடாக இது வெளியே வந்துச்சு. பிற்பாடு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டியை உருவாக்கி judicial process and the reforms அப்படிங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமாக நீதித்துறையில ஒரு ரிஃபார்ம்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுல அவங்க வந்து எதை மையமா வச்சு நகர்த்தினாங்க அப்படின்னா, கொலீஜியம்னு ஒரு முறை இருக்கு இந்தியாவில். இந்த கொலீஜியம் அப்படிங்கிறது இந்தியன் கான்ஸ்டியூஷனால உருவாக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான ஒரு அமைப்பு. எதுக்குன்னா நீதித்துறைக்கு.
நீதிமன்றங்களில், அது உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அங்கே நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அதிகாரம், செலெக்ஷன் பண்ணக்கூடிய அதிகாரம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா கொலிஜியத்திட்ட தான் இருக்கு, அரசாங்கத்திட்ட கிடையாது. இந்திய அரசாங்கத்தை உருவாக்கும் போதே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஆனால் அம்பேத்கர் வடிவமைக்கும் போதே மூன்று பாகங்களாக பிரிக்கிறாங்க. ஒன்று, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளான எம்எல்ஏ, எம்பிக்கள், சட்டமன்றம், பாராளுமன்றம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் படித்து பாஸ் பண்ணி வரக்கூடிய பியூரோக்ரஸி, ஐஏஎஸ் அதிகாரிகள், அதாவது அதிகார வர்க்கம். மூணாவது நீதித்துறை, நீதிமன்றத்தில் படித்து பிராக்டிஸ் பண்ணி வரக்கூடியவங்க. இவங்க சட்டத்தை ஏற்றுவாங்க, இவங்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துவாங்க. சட்டம் நடைமுறைப்படுத்தும் போது சரியா தப்பா அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய இடம் நீதித்துறைக்கு இருக்கு. இந்த மூணையும் வந்து தனித்தனியாக பிரித்து கான்ஸ்டிடியூஷன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. அப்ப இந்த சூழல்ல நீதிமன்றங்கள்ல இதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவை சட்டமன்றங்கள் எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரிய விவாதமாக வந்துச்சு. இந்த கேள்வி இன்னைக்கு நேற்று கிடையாது, கடந்த ஐம்பது அறுபது வருஷமாக தொடர்ச்சியாக நீதித்துறையை நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, நீதித்துறை தனியாக செயல்படும், சட்டமன்றம் தனியாக செயல்படும், பியூரோக்ரஸி தனியாக செயல்படும், இப்படின்னு இந்த சண்டை அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருந்திருக்கு. குறிப்பாக பாராளுமன்றத்துக்கும் நீதிமன்றத்துக்குமான அதிகார பிளவு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விவாதமா இருக்கு. ஸோ அப்போ இப்போ பாராளுமன்றம் ஸ்டாண்டிங் கமிட்டி கொண்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர்றோம், கொலிஜியம் முறையை நாங்கள் நீக்கிட்டு டைரக்டாவே இந்திய அரசாங்கத்தினுடைய சட்ட அமைச்சகமே வந்து ஜட்ஜுக்களை நியமிக்கக்கூடிய இடத்துக்கு நகர்த்துறாங்க. அப்போ இது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இப்படிலாம் பண்ணக்கூடாது, கான்ஸ்டிடியூஷனோட பேஸை நீங்கள் சேஞ்சே பண்ண முடியாது, கொலிஜியம் தான் பர்ஃபெக்ட் முறை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விவாதங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்துச்சு. மோடி அரசாங்கமும் பின்வாங்கிட்டாங்க. இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ஜுடிஷியல் ப்ராசஸ் அண்ட் ரிஃபார்ம்ஸ் கமிட்டியில் வந்து ஜட்ஜிகள் வந்து அவங்க சொத்துக்களை வந்து கட்டாயம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஃபார்ம்ஸில் வந்து சொன்னாங்க. அப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நாங்கள் வந்து இன்னொரு ரெசல்யூஷன் கொண்டு வந்துட்டோம், அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து சொத்துக்களை வந்து வெளியே கொண்டு வந்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டின் படி சொத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான எல்லா உரிமையுமே இருக்குன்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் யாருக்காவது வந்து எந்த உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கலாம், மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கலாம், யாருடைய சொத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டின் படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் தலையிட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதுதான் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த டெவலப்மெண்ட். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ வந்து திடீர்னு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாருமே அவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது பொலிட்டிக்கலாக சில நெருக்கடிகள் வந்திருக்கு. குறிப்பாக அரசாங்கத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு தொடர்ச்சியாக உருவாகிட்டே இருக்கு. அது கல காலகாலமாக இருக்க தான் செய்யும். இந்த மோதல் போக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க பவரை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வேலையை செய்வாங்க. இப்போ இதனுடைய பிரச்சனைகள் எங்க வருது அப்படின்னா, நீதித்துறைக்குள்ள இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் சார்பான ஆட்கள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஆட்கள் நீதித்துறைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு சில வேலைகளை செய்யும் போது நீதித்துறை மீதான கிரெடிபிலிட்டி போகிற மாதிரியான சூழல் ஏற்படும். இல்லை இல்லை நாம வந்து ஜட்ஜை நம்பணும், நாம வந்து நீதிமன்றத்தை நம்பணும். இன்னைக்கு பாருங்க, நீதிமன்றம் ஜட்ஜுமே வந்து இது மாதிரியான நெருக்கடிகள் இருக்குது, இது மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற உரையாடல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமீப ஒரு மாசத்துல கவர்னர் குறித்து மிக முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் பத்து மசோதாவை அனுப்பிச்சது. அவர் கையெழுத்தே போடாமல் நாலஞ்சு வருஷம் இழுத்தடிச்சாரு. நேராக உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் அவர் கையெழுத்தே போடலனாலும் அது சட்டம் தான். ஏன்னா ரெண்டாவது முறையாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இது வந்து நிறைவேற்றப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சட்டமாக அவங்களே மாத்திட்டாங்க. இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக கவர்னரோ பிரசிடென்ட்டோ கையெழுத்தாகாமையோ ஒரு மசோதா சட்டமாக இருக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமையில். அது அவங்களுக்கு சிறப்பு அதிகாரம் இருக்கு. இதை பார்த்துட்டு இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி தன்கர் வந்து ரொம்ப மோசமாக வந்து உச்சநீதிமன்றத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினார். அது ஒரு பெரிய விவாதமாக மாறிச்சு. இதே போல் பாஜகவினுடைய எம்பிக்கள் நிஷ்காந்த் துபே மாதிரி பல பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தை வந்து கடந்த ஒரு ஒரு மாதமாக ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணுறாங்க, ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணுறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இந்தியாவில் வந்து மதக்கலவரங்கள் நடக்கிறதுக்கு காரணங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. இதெல்லாமே வந்து கோர்ட்டு மேலே பேசப்படக்கூடிய ஒரு அவதூறுகள். கோர்ட்டு அதனுடைய வேலையை செய்கிறதுனால இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கடுப்பாகுது. பாஜக ஆர்எஸ்எஸ்காரன் எப்படியாவது கோர்ட்டை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறான். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கோர்ட்டின் மீது அவநம்பிக்கை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கோர்ட் என்ன ஃபீல் பண்ணுது அப்படின்னா, நாம ஏன் வந்து சொத்தை வந்து வெளியிடாமல் வச்சிருக்கணும். குறிப்பாக இந்த யஷ்வந்த் வர்மா வந்து மாட்டியிருக்காரு, இந்த நீதிபதி மாட்டியிருக்காரு, இவ்வளோ வீட்டிலேருந்து இவ்வளோ பணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு, இந்த வீடியோ இந்தியா முழுக்க வந்து பரவ செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த வீடியோ எடுக்கப்பட்டு ஒரு வார காலம் ஒரு மிகப்பெரிய விவாதத்துக்கு பிறகு திட்டமிட்டு தான் அந்த வீடியோ வெளியிட்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு பிறகு நீதித்துறையின் மீது ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்துருச்சு. அவர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. நீதித்துறையில் வந்து முக்கியமான ஜட்ஜாக கடந்த பத்து வருஷமாக இருந்திருக்காரு. இவர் ஒரு வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்திருப்பாரு. இவர் தீர்ப்பு கொடுத்த வழக்கெல்லாம் என்ன லட்சணத்தில் இருக்கும் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு கரப்டடான ஆள், லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு அம்பலம் ஆயிடுச்சு. ஸோ அப்போ இவர் இது வரைக்கும் கொடுத்த எல்லா தீர்ப்புகளும் மறுபரிசீலனை செய்யப்படுமாங்கிற கேள்வி வருது. ஸோ அப்போ இவர் இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச வழக்குகளுக்கு காசு வாங்கினாரா, வரப்போகிற வழக்குகளுக்கு காசு வாங்க போனாரா யாருக்கும் தெரியாது. இப்போ இது மாதிரியான ஒரு சூழல்ல நீதித்துறையின் மீது ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றமே வந்து இல்லை இல்லை இந்த சொத்து பட்டியெல்லாம் வெளியிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு வகையில் நல்ல டெவலப்மெண்ட் தான். பட் ஆனால் அரசாங்கத்துக்கு பணிஞ்சோ இல்லை அரசாங்கத்தினுடைய நெருக்கடிகள், ஆர்எஸ்எஸ்னுடைய நெருக்கடிகள், பாஜக இந்துத்துவ சக்திகளினுடைய நெருக்கடிகளுக்கு எந்த காரணத்துக்கொண்டும் உச்சநீதிமன்றம் வந்து பணிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, நீதித்துறை இண்டிபெண்டாக செயல்படலாம், அதுக்கு முழு அதிகாரம் இருக்கு, எந்த காலகட்டத்திலையும் அரசாங்கம் செய்யக்கூடிய எல்லா பிழைகளையும் தட்டி கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் நீதிமன்றத்துக்கு இருக்கு அப்படின்னு கான்ஸ்டியூஷன் என்ஹோல்டு பண்ணிருக்கு. ஒரு வந்து அதுக்கு ஒரு அப்பீல் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதை வந்து சஞ்சீவ் கண்ணா மூணு நாளைக்கு முன்னாடியே பேசினார், வெளிப்படையாக பேசினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் பாராளுமன்றம் கொண்டு வரக்கூடிய எந்த சட்டமாக இருந்தாலும் அது கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணக்கூடிய எல்லா அதிகாரமும் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ரொம்ப காட்டமாக தான் அதை சொல்லியிருக்கிறார். ஸோ அப்போ அவர் அவர் விஷயத்தில் தெளிவாக இருக்கார். அதனால தான் அந்த சொத்து பட்டியெல்லாம் வேக வேகமாக வெளியே வந்திருக்கு. இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டாக இருந்தாலும் பாசிச அரசாங்கத்துக்கும் இந்துத்துவ அரசாங்கத்துக்கும் ஒருபோதும் நீதித்துறை அடிபணிந்து விடாது அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நம்மளாம் இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.